விசாரணையோ சீண்டி பார்த்தா தாங்க மாட்டீங்க. எங்களுக்கும் எல்லா அரசியலும் தெரியும். இது மிரட்டல் அல்ல, எச்சரிக்கை.
விஜய் திமுக காலில் விழமாட்டார் என்பதை நிரூபித்து விட்டார். கண்டிப்பாக டெல்லிக்கு வர இருக்கிறார் விஜய் பத்து தேதி வாக்குல. அப்ப அமித்ஷாவையும் சந்திப்பார். திமுக பிரிச்சுட்டு காங்கிரஸ் வந்து விஜய் பக்கம் இழுக்கணும்னு பார்த்துட்டு விஜயை காங்கிரஸ் பக்கம் இழுத்து போன புரோக்கர் வேலை செஞ்சவர் அவர் தானே. திமுகவிற்கு எதிரி ராகுல் காந்தி அல்ல, திருமாவளவன் தான்.
விஜயை சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் சங் பரிவார அமைப்புகளோடு நீண்ட தொடர்பு உள்ளவர்கள், அந்த பாசறையில் வளர்ந்தவர்கள். பாஜக, ஆர் எஸ் எஸ் போன்ற சக்திகள் அவரை சுற்றி இருக்கிறார்கள். அவர்கள் கொடுக்கிற இன்புட்ஸ் தான் அவர் பேசுறது.
இந்த பூச்சாண்டி வேலையெல்லாம் காட்டுறதை விட்டுட்டு தில்லா கெத்தா நேர்மையா.
திமுக போட்டியிட்ட இடங்களில் எல்லாம் டெபாசிட் இழந்தது என்ற வரலாற்று சாதனையை தமிழக வாக்காளர் பெருமக்களாகிய நீங்கள் செய்து முடிக்க வேண்டும். செய்வீர்களா? செய்வீர்களா?
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். தமிழ்நாட்டில் எவ்வளவோ விஷயங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனாலும் கரூரில் நடந்த இந்த துயர சம்பவத்தில் இருந்து வெளியே வர முடியல. ஏன்னா அதை பற்றின தொடர் செய்திகள், திமுக செய்கின்ற பச்சை அயோக்கியத்தன அரசியல் எல்லாமே நம்ம பேசாம இருக்க முடியாது. ஆதவ் அர்ஜுன், நான் இந்த காணொலி இப்போ பேசிட்டு இருக்கிற இந்த காணொலி வெளிவருவதற்கு முன்போ அல்லது வெளிவந்த சில மணி நேரங்களிலேயோ ஆதவ் அர்ஜுன் அவர்கள் கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்கிறது.
ஒன்று உங்களுக்கு ரிட்டர்ன் கொடுத்துருங்க. யார் ஃபோன்? ஆ ஓகே ஓகே. ஆ பண்ணிக்கலாம். வாங்க ஐயப்பண்ணே. ரெக்கார்டில் இருக்கா அது?
சரி பையா பையா ஒரு நிமிஷம் பையா. ஏய் ஏய் ஏக் மினிட் ஏக் மினிட். நான் ஒரு நிமிஷம்.
தள்ளிக்கங்க.
ஏன்னா ஆதவ் அர்ஜுன் மேல ஐந்து பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். எந்த நேரத்திலையும் ஆதவ் அர்ஜுன் கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்கிறது. இதுவெல்லாம் வந்து திமுக அரசினுடைய மிகப்பெரிய நடவடிக்கைகள். ஆதவ் அர்ஜுனை கைது செய்யணும், தப்புன்னு சொல்லல. இந்த வேகத்தை கள்ளக்குறிச்சியில காட்டிலேயே, கள்ளக்குறிச்சியில் நடந்த அந்த அறுபத்தி எட்டு பேரினுடைய கொலைக்கு இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் அப்படின்னு பகிரங்கமாகவே கூறினார்கள். ஆனா ஒரு சின்ன நடவடிக்கை எடுக்கல. முதலமைச்சர் அந்த பக்கமே போகல. வசந்தம் கார்த்திகேயன் அவர்களும் உதயசூரியன் அவர்களும் தான் இதற்கு முக்கிய காரணம் அப்படின்னு பகிரங்கமாகவே டாக்டர் அன்புமணி அவர்கள் வெளிப்படையா சொன்னார். சின்ன நடவடிக்கை எடுக்கல. ஆனா கரூர்ல நடந்த இந்த சம்பவம் முதல் குற்றவாளி விஜயாகவே இருந்தாலும் அனுமதி கொடுத்து விட்டு இந்த பாதுகாப்பு குறைபாடுகளில் ஈடுபட்ட காவல்துறைக்கு என்ன தண்டனை? அனுமதி கொடுத்து விட்டு ஒரு பத்தாயிரம் பேரே நீங்க வர்றதா வச்சுக்கிட்டங்க. அவங்க பத்தாயிரம் பேருக்கே உங்ககிட்ட அனுமதி கேட்டதா இருக்கட்டும். பத்தாயிரம் பேர் அங்க வரப்போறாங்க அப்படின்னா பத்தாயிரம் பேருக்கு எவ்வளோங்க காவல்துறை நீங்க போட்டிருக்கணும்? ஆனா அங்க நீங்க போட்டிருந்த காவல்துறை எவ்வளவு? இதை நான் கேட்கறத விட ஒரு வழக்கறிஞர் சொல்றாரு, கேட்டு பாருங்க.
ரெண்டாயிரம் பேர் சும்மா வெட்டியா வந்து நிக்கிறீங்களா? நீங்க ஏன் அந்த இடத்துல போய் பாதுகாப்பு கொடுக்கல? உங்களால ஏன் பாதுகாப்பு கொடுக்க முடியல? சொல்லுங்க முதலமைச்சர் அவர்களே, சொல்லுங்க. கேவலமான அந்த செந்தில் பாலாஜின்ற ஒரு முன்னாள் மந்திரி, அதாவது பாட்டில் ஒரு பேரை போட்டு ஹாஸ்பிட்டல்ல ஸ்டண்ட் காட்டுறாரு. என்னங்க இது? ஆம்புலன்ஸ்ல திமுக போட்டிருக்கீங்க. இதை விட கேவலமான விஷயம் என்னங்க இருக்கு? ஏன் மக்கள்ல பைத்தியக்காரனாங்க? தமிழக மக்கள்ல பைத்தியக்காரனா? என்ன நினைக்கிறீங்க? ஏங்க பத்தாயிரம் பேர் வரான்னு சொன்னா இருபத்தி ஏழாயிரம் பேர் வந்துட்டான்னு சொல்றீங்க. எங்கெங்க பேரிகார்ட்ஸ்? எங்க எங்கெங்க போலீஸ்? இன்னைக்கு சிஎம் போறானா ரெண்டாயிரம் பேர் போலீஸ் வரீங்கல்ல, ரெண்டாயிரம் பேர் சும்மா வெட்டியா வந்து நிக்கிறீங்களா? நீங்க ஏன் அந்த இடத்துல போய் பாதுகாப்பு கொடுக்கல? உங்களால ஏன் பாதுகாப்பு கொடுக்க முடியல? சொல்லுங்க முதலமைச்சர் அவர்களே, சொல்லுங்க. கேவலமான ஸ்டண்ட் பாலிடிக்ஸ் இது. ஒருத்தன் வளர்றான்னா, மக்களுக்காக வளர்றான்னா நீங்க என்ன பண்ணணும்? பொலிட்டிக்கலா ஜெயிக்க பார்க்கணும்னு ஒரு ஆறு மாசம் டைம் இருக்குல்ல, நிறைய நலத்திட்டம் பண்ணுங்க, மக்களை கவர் பண்ணுங்க, அப்படி ஓட்டு வாங்குங்க. ஒருத்தனை அழிச்சு நான் மேல வருவேன்ற கேவலமான பாலிடிக்ஸ் அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு இன்னைக்கு வரையும் பண்ணிட்டு இருக்கீங்க.
அவர் சொல்றதுல என்ன தவறு இருக்கு?
ஒரு முதலமைச்சர் வந்துட்டு வராரு அப்படின்னு சொன்னா எந்த வேலை வெட்டியுமே இல்லாத ஒரு முதலமைச்சர் வரான்ற ஒரே காரணத்துக்காக ரோடு நீட்டுக்கும் வழி நெடுகலையும் ஆயிரக்கணக்கான போலீஸை கொண்டு போய் குவிச்சிடுறீங்க, ஒண்ணுமே இல்லாத ஒரு இடத்துல. ஆனா பத்தாயிரம் பேருக்கு அவங்க அனுமதிக்கு கேட்டாங்கன்னு சொல்றீங்க. இருபத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேல இருக்கும் அந்த கூட்டம், அதை நாங்க ஏற்கிறோம். ஆனா அதை நீங்கள் ஒழுங்குபடுத்துவதற்கு உங்களுடைய நடவடிக்கை என்ன? எத்தனை காவல்துறை அங்க அந்த ஒழுங்கு நடவடிக்கையில் ஈடுபட்டது? அதைத்தானே கேட்கிறார் வழக்கறிஞர். என்ன தப்பு? இதற்கு செந்தில் பாலாஜி வந்துட்டு இப்ப ஓடோடி வந்து விளக்கம் கொடுக்கிறாரு. செந்தில் பாலாஜி எல்லாம் விளக்கம் கொடுக்கறதுக்கு, பிரஸ் மீட் கொடுக்கறதுக்கு யோக்கியதையானவனா சொல்லுங்க? செந்தில் பாலாஜியே ஒரு அயோக்கிய. செந்தில் பாலாஜி தான் இந்த பிரச்சனைக்கே முழுக்க முழுக்க காரணம் அப்படின்னு பல முறை பல பேர் எல்லாரும் பேசிட்டாங்க. இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்தது, அந்த கூட்டத்துல செருப்பை எடுத்து அடிச்சது, இப்படி பல பிரச்சனைகள் அந்த கூட்டத்தில் உருவாவதற்கு காரணமாக இருந்ததே செந்தில் பாலாஜியினுடைய அடியாட்கள் தான் அப்படின்னு சொல்றாங்க.
ஆறாவது நிமிஷத்துல அந்த சம்பவம் நடக்குது. ஆறு நாற்பதுக்கு திரும்ப ரெண்டாவது ஒரு செருப்பை வீசுறாங்க. அதே இடங்கள்ல ஆறு அந்த ஆறு நிமிஷத்துல ரெண்டாவது ஒரு சம்பவம் நடக்குது.
செந்தில் பாலாஜியினுடைய குண்டர்கள் தான் உள்ள இறங்கி இந்த பிரச்சனையை உருவாக்கி வைத்தார்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா செந்தில் பாலாஜி வந்து இங்க விளக்கத்தை கொடுத்துருக்காரு. வெண்ண இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திராவிட கட்சிகள் அதிகாரத்தில் இருக்கின்ற வரை இப்படிப்பட்ட அநீதிகள் கண்டிப்பா நடக்கும். ஏன்னா அதை நடத்துபவர்களே அவர்கள் தான்.
விஜய் வந்தவுடன் இந்த இடத்தில் கலவரம் செய்ய வேண்டும் என்று ஒரு கும்பல் அங்கே நிறுத்து நின்றிருந்தது என்பது உண்மைதானே?
யார் எப்படி உண்மைங்கிறீங்க?
எப்படி செருப்பு வந்து விழும்? எப்படி செருப்பு வந்து விழும் சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். அந்த காட்சி வந்துருச்சுன்னா சூழ்ச்சி செஞ்சது யாருன்னு நான் இப்பவும் சொல்லல, யாரும் பதட்டம் அடைய வேண்டியதில்லை. ஆனால் சூழ்ச்சி நடந்தது உண்மைதான். ஏன்னா இப்ப வந்து விழுகுது, செருப்புகள் விழுகுது, அவர் மீது தாக்குதல் நடக்கிறது. அந்த தாக்குதல் நடந்த பிறகுதான் மின்சார துண்டிப்பு நடந்ததாகவும் காவல்துறை.
நல்லா யோசிச்சு பாருங்க. விஜய் வந்துட்டு நாகை, அரியலூர், திருச்சி இப்படி பல இடங்களுக்கு போனாரு. அங்கேயும் சில பிரச்சனைகள் நடந்தது. ஆனா இந்த மாதிரி இல்லை. ஆனா சென்னையில் நடப்பதாக இருந்த பிரச்சாரத்தை திடீரென்று ரத்து செய்து கரூருக்கு மாற்றினார். அதில் விஜயனுடைய உள்நோக்கம் என்ன அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். திமுக அங்க நடத்திய அந்த மாநாடு மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சது. அந்த மக்களை திசை திருப்ப வேண்டும், தாவேகாவினுடைய ஸ்ட்ரென்த்தை கரூர்ல நிரூபிச்சு காட்டணும் அப்படின்னு தான் வண்டியை வந்துட்டு கரூர் பக்கம் திருப்பினாரு விஜய்.
காரனையோ சீண்டி பார்த்தா தாங்க மாட்டீங்க. எங்களுக்கும் எல்லா அரசியலும் தெரியும். இது மிரட்டல் அல்ல, எச்சரிக்கை.
காவல்துறைக்கு ஒன்னே ஒண்ணுதான், தயவு செய்து பாதுகாப்பை மட்டும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மக்கள் பாதுகாப்பு, எங்க தலைவரோட பாதுகாப்பை நாங்க பாத்துக்குவோம். மக்கள் பாதுகாப்புக்கு தலைவர் வரும்பொழுது மக்கள் பாதுகாப்புக்கு தமிழக அரசு தான் காரணம் என்பதை நாங்கள் இப்பொழுது பதிவு செய்கிறோம்.
ஏதோ ஒரு தவறு நடந்தால் உங்களுடைய சூழ்ச்சிகள் மூலம் எங்களுக்கு எங்களுக்கு கெட்ட பேரை நீங்க உருவாக்க முடியாது. அதை நாங்க இப்ப பதிவு பண்ணிக்கிறோம். எங்க தலைவருடைய பாதுகாப்பை எங்களுக்கு உறுதிப்படுத்த தெரியும்.
ஆனா வண்டியை கரூர் பக்கம் திருப்புவியா நீ? உனக்கு வாடி மவனை வைக்கிறாங்க வேட்டுன்னு ஏற்கனவே திட்டம் போட்டு கதையை கச்சிதமா முடிச்சு விஜயனுடைய சோழியை முடிச்சிட்டாங்க. ஆனா விஜய் இதோட அடங்கிடுவாரு, விஜய் இதோட முடங்கிடுவாரு, திமுக வந்துட்டு எல்லாரையும் அழிச்ச மாதிரி இரண்டாயிரத்தி பதிமூன்றுல மரக்காணம் கலவரத்தை அரங்கேற்றி அதன் மூலமாக அரசியல் ஆதாயம் தேடிக்கொண்ட தமிழ்நாட்டில் உள்ள திராவிட கட்சிகள் அதன் பிறகு விசிகாவுக்கும் பாமகவுக்கும் தொடர் மோதல் ஏற்பட அந்த மோதலை இந்த திராவிட கட்சிகள் தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொண்டு பாமக என்ற மிகப்பெரிய ஒரு மக்கள் சக்தியை தமிழ்நாட்டில் ஒரு சாதி இயக்கமாக சித்தரித்து மக்களுக்கு எதிரான இயக்கமாக காட்டி, குறிப்பாக தலித் மக்களுக்கு எதிரான இயக்கம் போல பாமகவை உருவாக்கி இந்தியாவிலேயே மிகச்சிறந்த ஒரு அரசியல் தலைவராக உருமாறிய டாக்டர் அன்புமணி அவர்களை தமிழ்நாட்டில் ஒரு சாதி தலைவராக, தலித் மக்களுக்கு எதிரான தலைவராக சித்தரித்த கேடுகட்ட இயக்கம் இந்த திராவிட இயக்கங்கள். இதுக்கெல்லாம் காரணமாக இருந்தவர்கள் இந்த திராவிட சொம்புகள். அதே வேலையை இப்பொழுது விஜயின் பக்கம் திருப்பி இருக்கிறார்கள். பாமகவினுடைய வளர்ச்சி மிகப்பெரிய அளவில் இருந்தது. திருமாவளவன் அவர்களும் மருத்துவர் ஐயா அவர்களும் இணைந்து இந்த அரசியல் களத்தில் பயணித்தால் தமிழ்நாட்டினுடைய அரசியல் வேறு பக்கம் திசை மாறிவிடும் என்று புரிந்து கொண்டு அன்று கருணாநிதி திட்டமிட்டு செய்தது மரக்காண கலவரம். அதே போன்று இப்பொழுது விஜயை முடித்து விடலாம் என்று ஆரம்பத்திலேயே விஜயை கிள்ளிவிட வேண்டும் என்று திட்டம் போட்டார்கள். ஆனால் அதற்கு நாற்பது அப்பாவிகள் தான் கிடைத்தார்களா? உங்களுடைய அரசியலுடைய வாழ்க்கைக்கு, உங்களுடைய அரசியல் எச்சை வாழ்க்கைக்கு இந்த நாற்பது அப்பாவிகள் தான் கிடைத்தார்களா? சொல்லுங்க.
இந்த பூச்சாண்டி வேலையெல்லாம் காட்டுறதை விட்டுட்டு தில்லா கெத்தா நேர்மையா எலெக்ஷனை சந்திக்க வாங்க சார், பாத்துடலாம் சார். கொள்கையை பேருக்கு மட்டும் வச்சுக்கிட்டு குடும்பத்தை வச்சு தமிழ்நாட்டை கொள்ளையடிக்கிற நீங்களா, இல்ல தமிழ்நாட்டுல இருக்கிற ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் ஒருத்தனா இருக்கிற நானா?
சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்தான ஆண்டி அப்படின்ற மாதிரி சாதாரணமா இருந்த விஜய மிகப்பெரிய தலைவர் விஜயா மாத்தி விட்டானுங்க இந்த திராவிட சும்புங்க. இந்த பிரச்சனைகள் இவ்வளவு பெரிய சம்பவங்கள் அங்க நடக்கல கரூர்ல அப்படின்னா, நாகை, அரியலூர், திருச்சி போன மாதிரி கரூர்லயும் போய் பிரச்சாரத்தை பண்ணிட்டு அவர் வீட்டுக்கு போயிட்டு இருப்பார் சென்னைக்கு. பிரச்சனை சுமூகமா முடிஞ்சிட்டு இருக்கோம், அடுத்த நாள் வேற சம்பவத்தை நம்ம பேசிட்டு போயிருக்கலாம்.
ஆனா விஜய் அப்படிங்கிற ஒரு அரசியல் தலைவன், விஜயனுடைய தவெக தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த மக்களும் பேசுகின்ற அளவுக்கு, மக்கள் திரும்பி பார்க்கின்ற அளவுக்கு அந்த இயக்கத்தை கொண்டு போய் திமுக மக்கள் மத்தியில சேர்த்துட்டாங்க.
விஜயை சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் சங் பரிவார அமைப்புகளோடு நீண்ட தொடர்பு உள்ளவர்கள், அந்த பாசறையில் வளர்ந்தவர்கள். பாஜக, ஆர்எஸ்எஸ் போன்ற சக்திகள் அவரை சுற்றி இருக்கிறார்கள். அவர்கள் கொடுக்கிற இன்புட்ஸ் தான் அவர் பேசுறது. இப்போ அவருக்கு உடனடியாக வந்து ஹேமமாலினி தலைமையில் ஒரு டீமே வந்திருக்கிறாங்க. என்ன என்ன ஒரு அவ என்ன தேவை ஏற்பட்டது? இது ஒரு ஸ்டாம்பீடுங்கிறது அவங்களுக்கு தெரியுமா தெரியாதா? இது என்ன வயலன்ஸா? யாராவது தூண்டி விட்டு இது நடந்ததா? இது எதுக்காக உள்ள நுழையிறாங்க? உடனடியாக அண்ணாமலை போய் பேசுறாரு, விஜய் மேலே தப்பு இல்லை, அரசாங்கத்து மேலே தான் தப்புங்கிறாரு. அது யார் இப்போ வந்து அப்படி யாராவது பொதுமக்கள் சொன்னாங்களா? இவராக இப்படி ஒரு ஒரு ஒப்பீனியன் கிரியேட் பண்றாங்க, ஒரு கருத்துருவாக்கம் செய்கிறாங்க. இந்த அரசியல் அவருக்கு எதிராக போய் முடியும்.
விஜய் எத்தனை கோடி கொடுத்திருந்தா இப்படி ஒரு விளம்பரத்தை ஏற்படுத்தி இருக்க முடியும்? இப்பொழுது விஜய்க்கு மத்தியில் ஆளுகின்ற பாஜக ஆதரவு கரம் நீட்டி இருப்பதாக சொல்லப்படுகிறது. திமுக உங்களை என்ன மிரட்டினாலும் நாங்க இருக்கிறோம், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, அது போதும், உங்களுக்கு உதவியா நாங்க இருப்போம் அப்படின்னு விஜய்க்கு கை கொடுக்க தயாராகி இருக்கிறதா மத்தியில் இருக்கின்ற பாஜக. அப்படி ஒரு சூழல் ஏற்பட்டு தவெக, பாஜக, அதிமுக, பாமகன்னு இந்த அணி ஒன்னா சேர்ந்தா திமுக இருக்குமா தமிழ்நாட்டில்? திமுக இருக்குமா தமிழ்நாட்டில்? யோசிச்சு பாருங்களேன். செந்தில் பாலாஜி திமுகவினுடைய ஆணி வேருக்கே மிகப்பெரிய ஆப்ப சொருகிட்டார். செந்தில் பாலாஜி எவ்வளவு பெரிய அயோக்கியன்னு சொன்ன அதே வாயி, செந்தில் பாலாஜியை போல ஒரு உத்தமனை நான் இதுவரையில் உலகத்தில் பார்த்ததே இல்லை என்று மீண்டும் அப்படியே திருப்பி பேசின அதே வாயி, செந்தில் பாலாஜியை நம்பி அநியாயத்துக்கு கட்சியை விட்டுமே அப்படின்னு மு க ஸ்டாலின் புலம்புகின்ற நிலை வரும். நீங்க வேணா பாருங்க நடக்குதா இல்லையான்னு. செந்தில் பாலாஜி வைத்த ஆப்பு திமுக அடியோட காலியாக போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாருங்க, தேர்தல் முடிவு இதை நிரூபிக்குதா இல்லையான்னு அன்னைக்கு நம்ம பேசுவோம். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.